செல்போன் திருடியவரை பிடிக்க முயன்றவருக்கு நேர்ந்த சோகம். உயிரை காவு வாங்கிய ஆன்லைன் சூதாட்டம். யாரையும் விடமாட்டேன் சீமானுக்கு சிக்கல். திருச்சி எஸ்பிக்கு சீமான் பதில். விநாயகர் சதுர்த்தி காவல்துறைக்கு டிஜிபி சுற்றறிக்கை. வருண்குமார் குறித்து அவதூறு கருத்து, எனக்கு தொடர்பில்லை சீமான் பதிலடி. நூறு ரூபாய் நாணயம் இன்று வெளியீடு. ராஜ்நாத் சிங் சென்னை வருகை. யுவன் சங்கர் ராஜா மீது காவல் நிலையத்தில் புகார். மூணாவது முறையாக இடிந்தது பீகார் பாலம். கஞ்சா போதையில் இந்த கொலையை அரங்கேற்றி இருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நன்றி. பைக்கை ஆத்திரத்தில் பாலத்தில் இருந்து கீழே தூக்கி போட்ட பொதுமக்கள். கருணாநிதிக்கு பிரதமர் மோடி புகழாரம். சென்னை நுங்கம்பாக்கத்தில் பப்பில் நடனமாடிக் கொண்டிருந்த கல்லூரி மாணவர் மயங்கி விழுந்து உயிரிழப்பு. முதலமைச்சருக்கு ஃபாக்ஸ்கான் தலைவர் பாராட்டு. பெண் உயிரிழந்ததாக சாலை மறியலில் ஈடுபட்ட உறவினர்கள். சிப்காட் மெகா குடியிருப்பு வளாகம் திறப்பு. போக்சோவில் சிக்கிய நாதக நிர்வாகி கட்சியிலிருந்து நீக்கம். போலி அமெரிக்க டாலரை இந்திய ரூபாயாக மாற்றி மோசடி.